வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, இந்த மூணு பந்து பிடிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மூணு பந்தை வந்து ஒரு ஒரு நடிகரும் அந்த பிடிச்சா எப்படி இருக்கும், அதை உங்களுக்கு சொல்லித்தந்தா எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன காமெடி கான்செப்டில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலாவதாக கேப்டன் விஜயகாந்த் சார்.
வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு மூணு பந்தை பிடிக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். முதல்ல மொதல் பந்தை எடுத்துக்கலாம். அதை நீங்கள் இப்படி மாற்றியும் இப்படி மாற்றியும் பிடிச்சி பழகிக்கிறணும். நல்லா பிடிச்சி பழகுனதுக்கப்புறம் ரெண்டாவது பந்து கையில் எடுத்துக்கறணும். அதை எடுத்து எக்ஸ் டைப்பில் இப்படி நீங்கள் எக்ஸ் டைப்பில் பிடிச்சி பழகுனீங்கன்னா அடுத்து மூணாவது பந்தை நல்லா பிடிச்சி பழகிடலாம். ரெண்டு பந்தை எக்ஸ் டைப்பில் போட்டு மூணாவது பந்தை இப்படி வச்சுக்கிறணும். அதை நீங்கள் விடாமல் இப்படி பிடிச்சிங்கன்னா மூணாவது பந்தை பிடிச்சி பழகிடலாம். முடியாதுங்கிறது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பதுதான் அறிவாளிக்கு சொந்தமானது. என்ன மக்களே?
அதே மூன்று பந்துகளை உலகநாயகன் கமலஹாசன் சார் பிடிச்சாங்கன்னா எப்படிங்கிறத பார்ப்போம்.
இன்னைக்கு இருக்க குழந்தைகளுக்கு ஒரு கிரிக்கெட் விளையாடணும்னா அலட்சியம், ஃபுட்பால் விளையாடணும்னா அலட்சியம், சரி இப்படி பந்து எடுத்து பிடிக்கணும்னா அது அலட்சியம். இப்படி சின்ன சின்ன அலட்சியமெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்கள பெரிய சோம்பேறிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறது. இந்த பந்தை பிடிப்பது மட்டும் நமது வேலை இல்லை, அதையும் தாண்டி பல பயணங்கள் நம்மிடம் இருக்கிறது. எனவே நீங்கள் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
அதே மூன்று பந்துகளை நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் பிடிச்சாங்கன்னா எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். <laughs> கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற அண்ணாவோட தாரமந்த படிச்ச எனக்கு இந்த மூணு பந்துல 30 பந்தையும் பிடிக்க வல்லமை இருக்கு. அது மட்டும் இல்லாம என் உயிரும் மேலான அன்பு தாய்மாரோட பாசமும் இந்த மக்களோட அன்பு இருக்க வரைக்கும் ஒரு காலம் எந்த வரையும் நான் தோக்க மாட்டேன். <laughs> பார்த்தா.